ஒருத்தவங்க நம்மளுக்கு பார்த்தே பயந்து போட்டியிடாமல் விட்டாங்க, பரவாயில்ல, அது வரல. அவர்கள் அந்த அதிமுகவிலே இருப்பவர்கள் எல்லாம் நமக்குத்தான் ஆதரவு அளிப்பார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த பாமகவினுடைய தலைவர் சமூக நீதியை பற்றி பேசுறார். அவரு போய் அதுவும் பிஜேபி கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு சமூக நீதியை பற்றி பேசலாமா? நமக்கு அவங்க போட்டி இல்லைங்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. கேட்டிங்கன்னா அது நமக்கு ஒரு பெரிய விஷயம்தான். அவங்க ஏதோ காரணத்தை சொல்லிட்டு போகலாம். கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பேசியாச்சு, எல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த கடைசியில் வர்றவனுக்கு என்னடான்னா திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை உருவாகிறது. எது எப்படி இருந்தாலும் ஒன்று, இங்கே நண்பர் வேலு அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். இங்கே ஒருத்தவங்க நம்மளுக்கு பார்த்தே பயந்து போட்டியிடாமல் விட்டாங்க, பரவாயில்ல, அது வரல. அவர்கள் அந்த அதிமுகவிலே இருப்பவர்கள் எல்லாம் நமக்குத்தான் ஆதரவு அளிப்பார்கள். இங்கே இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள்லாம், ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சி. நம்மளை எதிர்த்து நிற்கிற பாமக இருக்க அது என்னன்னு தெரியும், அதையும் அவர் சொல்லிட்டார். இந்த பாமகவினுடைய தலைவர் டாக்டர், அன்பிற்குரிய டாக்டர் ஐயா அவர்கள், நான் எப்பயும் ரொம்ப மரியாதையோட டாக்டர் ஐயான்னு தான் அழைப்பவன். அந்த டாக்டர் ஐயா அவர்கள் நேற்று சொல்லியிருக்காரு, சமூக நீதியை பற்றி பேசுகிறார். இங்கே வந்திருக்கிறவங்கள எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறோம். சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திராவிட மாடல் பெரியார் வழி வந்தவர்களை தவிர வேறு யாருக்காவது தகுதி இருக்கிறதா? அவரு போய் அதுவும் பிஜேபி கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு சமூக நீதியை பற்றி பேசலாமா? அவர் எங்க பேசணும் சமூக நீதியை பற்றி? யார்கிட்ட பேசணும்? அதான் உங்களுக்கு தெரியுதுங்களா? மோடி கிட்ட போய் அவர் வைக்க வேண்டிய பேச்ச இங்க சொல்லியிருக்கார் சமூக நீதியை பற்றி. அதுதான் தெளிவா நம்முடைய வேலு அவர்கள் மிகச் சிறப்பாக சொல்லிவிட்டார்கள். நாம் என்ன ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்குறோமா? இந்த பாப்பா நல்லா பாடிச்சு, அதெல்லாம் இல்லை. நமக்கு எல்லாம் ஒன்று, எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும். அதுதான் பெரியார் மாடல், அதுதான் திராவிட மாடல். அதை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி என்பதை இங்கே இருக்கிற நீங்கள் அனைவரும் உணர்வீர்கள். இவ்வளோ பெண்களை பார்க்கற ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய உட்கார்ந்துருக்கீங்க. அப்பே தெரிஞ்சு போச்சு நிச்சயமா உங்களை மாதிரி அவர் சொன்னார் பாருங்க, திண்ணை பிரச்சாரம்னு. உங்களை மாதிரி திண்ணை பிரச்சாரம் பண்றதுக்கு வேற யாராலையும் முடியாது. குழாய் அடியாரையும் பிரச்சாரம் பண்ணுவீங்க, வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போடும்போதும் பிரச்சாரம் பண்ணுவீங்க, வீட்டுக்காரர்கிட்ட யோ ஒழுங்கா சூரியனுக்கு போடு, இல்லைன்னா அடுத்த வேற சாப்பாடு இல்லைன்னு உங்களை மாதிரி சொல்ல தெரியும். ஆனால் இங்கே இருக்கிற இவ்வளவு தாய்மார்கள், இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்களே, உங்கள் தாய்மார்கள், வயதான தாய்மார்கள்லாம் யாராவது நிறைய படிச்சிருக்கீங்களா? ஏன் படிக்கல?
ஏன் படிக்கல? உங்க அப்பா அம்மா உங்களை படிக்க வைக்கல சொல்றாங்க பாரு. என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? ஆமா, நீ படிச்சு தான் கேட்க பாத்தியா, போய் சமைக்க கற்றுக்கு, கட்டிக்கினீங்கன்னா ஆக்கா போடுவ, கட்டிக்கினீங்கன்னா வீட்டுக்காரனை சமைச்சு போடுவ என்று சொன்னார்கள் அந்த காலத்தில். அதைத்தான் பெரியார் எதிர்த்தார். ஆணும் பெண்ணும் சமம். அதில் தான் உங்க வீட்டுக்காரெல்லாம் நிற்கிறாங்க, நீங்கள் ஜம்முன்னு சேர்ல உட்காந்துருக்கீங்க. அதுதாங்க திராவிட மாடல். நீங்கள் அன்னியூர் சிவாவுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கிற வேலுவுக்கு அளிக்கிற வாக்கு, இங்கே இருக்கிற ponmudi க்கு அளிக்கிற வாக்கு, இங்கே இருக்கிற நேருவுக்கு அளிக்கிற வாக்கு, இங்கே இருக்கிற நம்முடைய பன்னீர்செல்வம் MRK அவர்களுக்கு அளிக்கிற வாக்கு, இங்கே இருக்கிற அனைவருக்கும் எங்களை எல்லாம் அடையாளம் காட்டி இருக்கிற தலைவர் தளபதி அவர்களுக்கு அளிக்கிற வாக்கு என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் இங்க சொன்னவங்க மாதிரி எல்லாரும் சேர்ந்து, அதே மாதிரி இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எழுச்சி தமிழரும் இங்கே தேர்தல் பிரச்சாரத்துக்காக வரவிருக்கிறார். காங்கிரஸ் தலைவரும் வரவிருக்கிறார்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்களும் வரவிருக்கிறார்கள். எல்லா தோழமை கட்சியும் நம்ம மாதிரி ஒரு தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்தக்கூடிய ஒருவர் இங்கே யாரும் கிடையாது. அதனால நமக்கு அவங்க போட்டி இல்லைங்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இன்னும் கேட்டீங்கன்னா அது நமக்கு ஒரு பெரிய விஷயம்தான். அவங்க ஏதோ காரணத்தை சொல்லிட்டு போகலாம். ஆனால் எது போனாலும் ஒன்றை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். பாமக என்பது அவர்களால் தமிழகத்திற்கோ யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. அந்த வகுப்பை சொல்லி நடத்தி கொண்டே அந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் எந்த நன்மையும் கிடையாது. அதைத்தான் தெளிவாக எடுத்து சொன்னார். இந்த நன்மை சமூக நீதி, இந்த சோசியல் ஜஸ்டிஸ், இந்த சமூக நீதிக்கு வித்திட்டவரே நீதி கட்சி இயக்கம்தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.